AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு எந்த லக்கணம் எந்த ராசிக்காரர்களால் நல்லது நடக்கும், எந்த லக்கணம் எந்த ராசிக்காரர்களால் கெட்டது நடக்கும், அதாவது கடகராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் யார், கெட்டது செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் உடையவர்கள், கற்பனைவாதிகள், பயண பிரியர்கள், முயற்சியை கைவிடாதவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். புகழை அதிகம் விரும்பக்கூடியவர்கள், வெளிநாடு யோகம் அதிகம் உடையவர்கள், மக்கள் செல்வாக்கு உடையவர்கள், அரசியலிலும் அரசாங்கத்திலும் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதிகார பதவி யோகம் உடையவர்கள், வாகன யோகம், பூமி யோகம், கட்டிட யோகம் உடையவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். அந்த பொது ஜனங்களுடைய ஆதரவு கடகராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே இருக்கும். அதாவது மக்கள் தொண்டு செய்ய பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களை. அப்போ கடகராசிக்காரர்கள் என்றைக்குமே வாழ்க்கையில் ஒரு உயர்வான நோக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். எப்போதும் ஒரு சிந்தனை இருக்கும், வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருப்பாங்க கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள், எந்த லக்கணக்காரர்கள், எந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு நல்லது செய்வாங்க, அதே போல் எந்த ராசி எந்த லக்கணக்காரர்களால் உங்களுக்கு சில சிரமங்கள் இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக 6வது ராசி தனுசு, 8வது ராசி கும்பம், இதெல்லாம் ஆகாது அப்படின்னு பாருங்கள் நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா, ஒரு ராசிக்கு 6வது ராசி 8வது ராசி என்றைக்குமே மன ரீதியான ஒரு ஒற்றுமையை கொடுக்காது. அவர்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய எண்ணங்களும் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இப்போ கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு நண்பர்களாக தனுசு ராசிக்காரர்களோ இல்லை கும்பராசிக்காரர்களோ நண்பர்களாகவோ இல்லை வாழ்க்கை துணைவராகவோ இருந்தால் அவர்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய எண்ணங்களும் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். கொள்கை ரீதியாக நீங்கள் கொஞ்சம் வித்தியாசம் அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் திருமண விஷயத்தில் 6வது ராசி 8வது ராசியை நிறைய பேர் விளக்குவதன் காரணம், எண்ணங்கள் சீராக இருக்காது, எண்ணங்கள் ஒரே மாதிரியாக இருக்காது, கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும், கருத்து வேறுபாடுங்கிறது இருக்கும். அதனால தான் ஒரு ராசிக்கு 6வது ராசி 8வது ராசி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இன்றைய வீடியோவில் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஆகாத ராசி லக்கணம் நட்சத்திரம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகராசியில் முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், 4ஆம் பாதம் மட்டும் பாருங்கள் கடகராசியில் வரும். பொதுவாக புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னாலே அது என்ன கருமப்பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய கருமப்பதிவு கொண்ட நட்சத்திரம்.
அப்போ கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனியினுடைய ராசி லக்கணம், சனியினுடைய நட்சத்திரம் இவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கட்டாயம் உண்டு. அப்போ கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, சனியினுடைய நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. அப்போ கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய லக்கணம் ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் என்றைக்குமே ஆதாயங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அப்போ கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களால் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. இவர்கள் தான் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. இதே உங்கள் குடும்பத்திலேயே பாருங்க, உங்களுக்கு மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவர்களால் உங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம்ங்கிறது கட்டாயம் இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா, கொள்கை ரீதியாக ஒரு எண்ண ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடு இருக்கும். இப்போ கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் விஷயத்தில் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கொள்கை வேறுபாடு இருக்குமே தவிர அவர்களால் உங்களுக்கு கட்டாயம் நன்மை உண்டு. அதே போல் அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் விழிப்பாகவும் இருக்கணும். அவர்களுடைய செய்கைகள் அவருடைய நடவடிக்கைகள் வச்சு நீங்கள் கொஞ்சம் விழிப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, பூச அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விஷயத்திலே கொஞ்சம் விழிப்பாகவும் இருக்கணும். ஆனால் அவர்களால் உங்களுக்கு அதிக நன்மைகள்ங்கிறது கட்டாயம் உண்டு. அதே போல் கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு எந்த ராசி லக்கணம் நட்சத்திரம் பாருங்கள் நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பூசங்கிறது பாருங்கள் ராகு பகவானின் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்போ ராகு பகவானுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. ராகு பகவானுக்குன்னு ஒரு 3 நட்சத்திரம் இருக்குது, திருவாதிரை சுவாதி சதயம். அப்போ கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரக்காரர்களால் வாழ்க்கையில் கட்டாயம் உயர்வுங்கிறது உண்டு, வாழ்க்கையிலங்கிறது வளர்ச்சிங்கிறது உண்டு, வாழ்க்கையில் ஏற்றம்ங்கிறது உண்டு. அதே போல் அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக நீங்கள் இருக்கணும். ஒரு தொழில் பார்ட்னராக வராங்க. இப்போ கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு தொழில் பார்ட்னராக வந்தாலும் சரி, அல்லது நண்பராக வந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கை துணைவாக வந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கை துணைவராக வந்தாலும் சரி, அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் அவர்களால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது உண்டுங்க. அப்போ கடகராசி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு யாரெல்லாம் நல்லது செய்வாங்களோ அவர்களால் சில கெடுபலன்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்தது பாருங்க கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். ஆனால் என்ன கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில்யம் வந்து சூரியனுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம்.
அப்போ சூரியனுடைய ராசி லக்கணம் சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களால் இந்த கடகராசியில் பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வுங்கிறது உண்டு. சூரியனுடைய ராசி லக்கணங்கிறது சிம்ம ராசி சிம்ம லக்கணம். அதே போல் கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களால் கடகராசியில் பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வுங்கிறது உண்டு. அது தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, ஒரு நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்றைக்குமே உங்களுடைய உயர்வுக்கு ஒரு பக்கபலமாக கட்டாயம் இருப்பார்கள். அப்போ கடகராசியில் பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரர்களை நீங்கள் நம்பலாம் என்றைக்குமே வாழ்க்கையில். அவர்களால் ஒரு சில தீமை நடக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அவர்களுடைய செய்கையை அவர்களுடைய நடவடிக்கைகளை வைத்து கொஞ்சம் அவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள், நிறைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா கடகராசியில் பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்களால் கட்டாயம் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது உண்டு. அதே போல் கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களும் உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள் நிறைய நன்மைகள் செய்வார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ கடகராசியில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்ம லக்கணம் சிம்ம ராசி கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் யோகம் உண்டு. ஆனால் அவர்கள் விஷயத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு கிரகம் எப்போதும் நன்மை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது, சில தீமைகளையும் செய்யும். அதனால் அவர்களால் ஒரு சில சிரமங்களும் வரும். நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், இந்த கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்கள் மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களால் யோகம் உண்டு. அதே போல் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரக்காரர்களால் யோகம் உண்டு. அதே போல் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரர்களால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் புதுசாக எழுதணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாருங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி கைப்பட எழுதின ஜாதகம் கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.